ஒரு மூன்று சிறிய விஷயங்களை பற்றி சொல்லிடுறேன். ஒன்று வந்து இந்த காந்தி ஜெயந்தி விழாவை ரொம்ப பிரமாதமாக தடபுடலாக பண்ணணும்னு அண்ணாமலை வந்திருந்த போது பிளான் பண்ணோம். முரளியெல்லாம் இருந்தார். ஆனால் ஒரு துரதிருஷ்டவசமாக ஒரு நம்ம அரசாங்கத்தினுடைய ஆணையினால் இவ்வளோ தூரத்துக்கு இப்போ சுருக்க வேண்டியதாக போச்சு. மாணவர்களையும் ஆசிரியர்களையும் அழைச்சி நல்ல பிரமாதமாக பண்ணலான்னு ஒரு பெரிய பிளான் போட்டோம். ஆனால் அது அமையலை. ஆனால் அதனால் ஒன்றும் குறைஞ்சி போயிடல. பட் ஆனால் எசன்ஸாக என்ன சொல்லணும் அப்படின்னா பிரேமா வந்து ஜிஸ்ட் கொடுத்துட்டாங்க. முக்கியமாக சர்வசமய பிரார்த்தனையை நடத்தணும் அப்படின்னு. இப்போ ரொம்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே நடந்தது, நீங்கள்லாம் அதில் கலந்துக்கிட்டு இருப்பீங்க. அதனுடைய முக்கியத்துவம் நம்ம இப்போ ரொம்ப உணர்றோம். அனைத்து மதங்களும் சமம் மட்டுமல்ல, அனைத்து மனிதர்களும் சமம்னு சொல்லக்கூடிய சொல்லி வாழ்ந்த தன்னுடைய வாழ்க்கையே செய்தியாக சொல்லிட்டு போன காந்தியை பற்றின இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள் கொண்டாட்டம். அதனால் அந்த இம்பார்ட்டண்ட் ரொம்ப முக்கியமாக இருக்குது. பாக்கி நாள்லாம் அவருடைய வாழ்க்கையை பற்றியெல்லாம் சொல்லுவோம், எல்லாம் சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி மட்டும் சர்வசமய பிரார்த்தனையோடு இது நடந்தது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நிறைவாக இருக்குது. பல மதத்தை சேர்ந்தவர்கள்லாம் பாடினாங்க. முக்கியமாக கல்லூரி இது பள்ளி மாணவர்கள்லாம் வந்து பாடினாங்க. அப்புறம் மாணவிகள் வந்திருந்தாங்க. எல்லாம் நடந்தது, ரொம்ப சிறப்பாக இருந்தது. அது ஒன்று. அதனால் இந்த வருட காந்தி ஜெயந்தி விழாக்கு சிறப்பு என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி சர்வசமய பிரார்த்தனையோடையே ஒரு புத்தக அறிமுகத்தோடு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். முதல்து முடிஞ்சு போச்சு. இப்போ ரெண்டாவது வந்து அதுக்கு அந்த புத்தகத்தை பற்றி அவர் சாரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி புதன் வாசகர் வட்டம்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கி புதன்கிழமை, எதேச்சியமாக காந்தி ஜெயந்தி புதன்கிழமையாக அமைஞ்சு போச்சு. இவர் சாவித்திரி கண்ணன்லாம் கூட வந்திருக்காங்க, சித்ரா பாலசுப்ரமணியம் இவங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் அந்த புதன் வாசகர் வட்டத்தில் ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்துவாங்க. இவங்க ஒருவேளை வராத உங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்து கோபண்ணா அவங்கெல்லாம் வந்திருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அவங்கெல்லாம் வந்து அவங்க கூட வந்து பேசியிருக்காங்க, அந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க, நேருவை பற்றின புத்தகம். அதனால் அப்பேற்பட்ட சிறப்பான புதன்கிழமை மட்டும் தயவு செய்து வாரத்துக்கு ஒரு நாள் புதன்கிழமை 6:45க்கு நம்ம சரவணன் தான் அதை பொறுப்பாக எடுத்துக்கிறாரு. கரெக்டாக 6:45க்கு ஆரம்பிச்சிருவார். அதே மாதிரி 7:45க்கு நிறுத்துன்றுவார். அந்த ஒரு மணி நேரம் கரெக்டாக முடிச்சிருவார். இந்த ரெண்டு சிறப்புமே காந்திக்கு ரொம்ப பிடிச்சது, நேரம் தவறாமை. அது மாதிரி அப்பேற்பட்ட ஒரு அருமையான விஷயமா பல வருடங்களாக நடந்துட்டுருக்கு. எனக்கு நினைவு தெரிந்து 30 வருடம் இருக்கும். பல புத்தகங்கள் அறிமுகம் ஆச்சு. அதில் இப்போ வந்து அண்ணாமலை என்ன விருப்பப்படுறாருன்னா, காந்தி புத்தகமாக இருக்கட்டும், அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறதுனால காந்தி புத்தகங்களாகவே வந்துக்கிட்டு இருக்கு.
அதனால் அந்த புதன் வாசகர் வட்டத்தை நீங்கள் அனைவருமே இங்கே வந்திருக்கிறவங்க கலந்து கொள்ளணும்னு வேண்டிக் கொண்டுக்கிறேன். புதன்கிழமை 6:45 to 7:45 ஒரே மணி நேரம் கேள்வி பதில் மாதிரி அப்புறம் உரையாடல் செய்யலாம். மறந்துடாதீங்க. கொஞ்ச நாளில் வந்து வந்து நீங்களே உங்களுக்கே ஒரு உற்சாகம் வந்து நீங்களே புத்தகத்தை அறிமுகப்படுத்துவீங்க. நான் பார்த்துருக்கேன், பல நண்பர்கள் அப்படி செஞ்சுருக்காங்க. இந்த கணேசன் சார்லாம் அப்படி தான். அது மாதிரி எல்லாம் செய்யலாம். இது ஒன்று. கடைசியாக இப்போ மூணாவது இவரை இந்த புத்தகமும் இவரை பற்றி சொல்லணும். இவர் இன்றைக்கி சொல்லக்கூடிய புஸ்தகம் வந்து இந்திய சுராஜ்யம் அல்லது ஹிந்த் ஸ்வராஜ். அதை எழுதும்போதே தலைப்பு ரொம்ப ஜாக்கிரதையாக எழுதியிருக்கு அவர். காந்தி வந்து 1909 மொத்தம் 5 தடவை லண்டன் போயிருக்காரு. ஜிகே இதுக்கு போயிருக்காரு, யூகேன்னு சொல்லக்கூடிய அந்த பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டை அவங்களுக்கு நம்ம, ஏன்னா அவங்களுக்கு நம்ம அடிமையாக, அவங்க நம்ம அடிமையாக இருந்தோம் இல்லையா. அவர் படிக்கிறதுக்கு 1988 போனார், 3 வருஷம். அப்புறம் 906, 909, 931 இன்னொரு தடவை போனார். ஆக மொத்தம் 5 தடவை போயிருக்கார். அதில் வந்து 9வது 1909 போகும்போது அங்கே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அனுபவம் ஏற்படுது. இந்த RSS தலைவர்கள்லாம் சொல்லக்கூடிய சவர்க்கரும் நம்ம வாவேசு ஐயர்கள் அவெல்லாம் ஹிந்து, அங்கே ஒரு சின்ன ஒரு அமைப்பு இருக்குது, ரொம்ப தீவிரமான இளைஞர்கள், வன்முறையில் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும்னு ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. காந்திக்கு ரொம்ப உங்களுக்கு தெரியும், அவருக்கு ரொம்ப ஆழமான அகிம்சையில் தான் நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, ரொம்ப ப்ராக்டிக்கல் மேன். அப்படியெல்லாம் அவங்க நினச்ச மாதிரியெல்லாம் ஒன்றும் செஞ்சிருக்க முடியாது, தோல்வி அடைஞ்சிருப்பாங்க பயங்கரமாக. அவங்களுக்கு ஒரு பெரிய அங்கே போராட்டமே நடக்குது காந்திக்கு, என்ன இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்னு. என்ன அவர் போகிறதுக்கு முன்னாடி கர்சன் வில்லி அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் துறையை கையால் துப்பாக்கியால் சுட்டுடுறாங்க, மேடையிலே கூப்பிட்டு. இப்பேற்பட்டவர்கள் கையில் போச்சுன்னு சொன்னால் எப்படி இந்தியா உருப்படியாக இருக்கும்னு ரொம்ப பதட்டம். ரொம்ப அவரே எழுதியிருக்காரு. தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகம் புத்தகத்தை படித்து பாருங்க, தெரியும். அந்த மனிதர்களுக்கு ஒரு உரையாடல் மாதிரி ஒரு பதில் மாதிரி புத்தகம் தான் இன்றைக்கி அவர் சொல்ல போகிறார். ரொம்ப அருமையான புத்தகம். மொத்தம் 9 புத்தகம் தான் காந்தி எழுதியிருக்காரு. அதில் சில புத்தகங்கள் தான் ரொம்ப பெருசு. அதில் இது வந்து கொஞ்சம் பெருசு, ரொம்ப பெருசு இல்லை. அதில் வந்து இது ஒரு ரொம்ப அதாவது யூனிக்னு ஆங்கிலத்தில் சொல்லுவார் மாதிரி ஒரு ரொம்ப தனிச்சிறப்பு வாய்ந்தது. என்னன்னு சொன்னால், ஒருத்தர் கேள்வி கேட்பார், அப்புறம் பதில் சொல்லுவார், கேள்வி கேட்பார், பதில் சொல்லுவார், உரையாடல் பாணியில் இருக்கும். இந்த மாதிரி புத்தகங்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. அதனால் இந்த மாணவர்களுக்கும் மற்ற எல்லாருக்குமே நான் இதை பரிந்துரைக்கிறேன். இவர் சொல்கிறது ரொம்ப அப்படியே ரொம்ப அற்புதமாக இப்போ சொல்ல போகிறாரு, நீங்கள்லாம் கேட்கணும். அதில் நான் பார்த்து நானே இந்த புத்தகத்தை வந்து ரொம்ப பல வருடங்களுக்கு முன்னாடி அறிமுகப்படுத்தியிருக்கேன். 3-4 பேர் தான் இருந்தாங்க. ரொம்ப பெரிய, எனக்கு ரொம்ப பிடித்த புத்தகம். சொல்கிறது ரொம்ப கடினம். அப்போ அண்ணாமலை இப்போ இவங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது யார் கையில் கொடுத்தா இந்த புத்தகத்தை நல்லா அருமையாக சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னபோது பட்டாபிராம் தான் கிடைச்சார். ரொம்ப அவரை பற்றின ஒரு சின்னதாக குறிப்பு மட்டும் நான் படிச்சிடுறேன், வேறு ஒன்றும் எனக்கு சொல்ல தெரியல.
ஏன்னா இந்த நாங்கள் சங்கீதம் கற்றுக்கிட்டோம் டாக்டர் எஸ் ராமநாதன்ட்ட. அவரை பற்றி சொல்லுவாங்க டிசெப்டிவ்லி சிம்பிள்பாங்க. அவரை நேரில் பார்த்தா சத்தியமாக கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு பெரிய பொக்கிஷம் தமிழ் இசைக்கு அவர் தான் பெரிய ஆள். ஆனால் ஒருத்தருக்கும் தெரியாது. அதே மாதிரி தான் பட்டாபிராமன். சத்தியமாக நான் பார்த்துருக்கேன், அவ்வளவு படிப்பு. ஆனால் கொஞ்சம் கூட அப்படியே அவர் சரவணன் சொன்ன மாதிரி அவர் எழுதின புத்தகங்கள்லாம் எந்த விதமான ஆடம்பரமும் இல்லாமல் திடீர்னு வெளியிடுவார் வாங்கன்னு சொல்லிட்டு. பாக்கி பேரெல்லாம் எவ்வளோ பெருசாக நினைப்பாங்க. அதெல்லாம் அந்த அவருக்கு அதெல்லாம் பிடிக்காது. இன்றைக்கி மட்டும்தான் இங்கே பாருங்கள், எனக்கு தனியாக உட்காரத்துக்கு கூச்சமாக இருக்குன்னு சொல்லிட்டு என் சேர் போட்டிருக்காரு. அப்போ அவர்லேருந்தே தெரிஞ்சுக்கலாம் எப்பேற்பட்ட ஆள் என்ன. அவரை பற்றின இந்த புத்தகத்தை பற்றி என்னுடைய ஒரு சின்ன ஒரு அனுபவம் என்னென்னா, அந்த புத்தகத்தை பார்த்து அப்படியே மயங்கி போயிட்டேன் நான். அற்புதமானது வார்த்தை, காந்தியே சொன்ன வார்த்தையோடு முடிக்கிறேன். என்ன சொல்கிறாருன்னா, அந்த புத்தகத்தில் நீங்கள் ஏதாவது மாற்றணும்னு நினைக்கிறேன். இது 1909 எழுதினது. அப்புறம் திருப்பி கேட்குறாங்க அவர்கிட்ட, நீ ஏதாவது மாற்றணும்னு விருப்பப்படுறியா அப்படின்னு கேட்குறாரு. உங்களுடைய என்ன, நான் வந்து தினமும் மாறிக்கொண்டே இருக்கிறேன், சத்தியத்தை நோக்கி போகிறேன் அப்படின்னு சொல்கிறார்ல, அப்போ ஏதாவது மாற்ற போகிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது ரெண்டே ரெண்டு வார்த்தைகளை மட்டும் மாற்றுவேன் அப்படிங்கிறார். காந்தியினுடைய உயர்ந்த பண்பாடு அங்கே தான் தெரியும். ஏன்னா அவர் பெண்மையை ரொம்ப உயர்த்தி பேசினவர். அதை எழுதும்போது சில வார்த்தைகள்லாம் வந்துடும் ஆங்கிலத்தில். அதில் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து ப்ராஸ்டிடியூட், விலை மாது அப்படின்னு என்ன அர்த்தம்? எவன் பணம் நிறையா கொடுக்குறானோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி செய்யும் அப்படிங்கிற மாதிரி. எது பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டை பற்றி 1909. இன்னொன்று வந்து அவள் மலடி. மலடின்னு எந்த விதமான ஒரு குழந்தையும் அவளால் உருப்படியான எந்த வேலையும் செய்ய மாட்டான்னு அர்த்தம். இந்த ரெண்டு வார்த்தைகளும் நான் ஏன் மாத்துறேன்னு சொன்னால், அது பெண்மையை குறித்து ஒரு எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க காந்தி எப்படி பெண்மையை கொஞ்சம் கீழே பேசுறதுனால இந்த ரெண்டு வார்த்தைகளை மட்டும்தான் மாற்றுவேன், மற்ற எதையும் மாற்ற மாட்டேன்னு சொன்னார். அப்பேற்பட்ட புத்தகத்தை தான் இன்றைக்கி நமக்கு பட்டாபிராம் சார் அறிமுகப்படுத்த போகிறாரு. அவர் வந்து திரு இரா பட்டாபிராம் அவர்கள் மத்திய அரசின் தொலைத்தொடர்பு துறையில் பணியாற்றியவர். தேசிய தொலைத்தொடர்பு ஊழியர் சம்மேளன மாநில செயலாளராக இருந்துள்ளார். அவர் எழுதின புத்தகங்கள் ரோசா லக்சன்பர்க், மார்க்சிய தடங்கள், பகவத்கீதையின் பன்முக முகக்குரல்கள், போராளியின் குரல், காந்தியை கண்டுணர்தல். எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம், தயவுசெய்து வாங்கி படிங்க. காந்தியை கண்டுணர்தல், நேருவின் மரபு, அம்பேத்கரும் கம்யூனிசமும், பெரியாரின் பொது உடைமையை புரிதல், கப்பற்படை எழுச்சி பெருமிதமும் சோகமும் மற்றும் நவீன சிந்தனையின் இந்திய பன்முகங்கள் உள்ளிட்ட பல நூல்களின் ஆசிரியர். வலைப்பூ மற்றும் பத்திரிகைகள் வழியாக தொடர்ந்து எழுதி வருகிறார். அதனால் அவர் பேசுகிறதுக்கு நம்மளாம் கேட்கறதுக்கு பெரிய கொடுப்பினை. இன்னைக்கு காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய புத்தகத்தையே சொல்ல போகிறாரு, நாம் கேட்கலாம். இந்த ஒரு சின்ன அறிமுகம் போகிறோம்னு நினைக்கிறேன். இனிமேல் நீங்களே புரிஞ்சுப்பீங்க. பேர்பட்ட ஒரு பெரிய பொக்கிஷம், மலை அருவி மாதிரி கொட்டும். நீங்களும் நானும் சேர்ந்துமே அனுபவிக்கலாம். ரொம்ப நன்றி. Thank you.